ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எப்பவும் போல் அரிசி மாவில் செய்கிற தோசை இல்லாமல் சத்தாக செய்யக்கூடிய கருப்பு மூக்கடலை வச்சு தாங்க ஒரு dosa recipe பார்க்க போகிறோம். இதுக்கு தொட்டுக்க தயிரில் ஒரு சைடிஷும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு மூக்கடலையை எடுத்து நான் அதை ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டேங்க. நல்லா இது மாதிரி ஊறின மூக்கடலையை நல்லா ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஆறு ஏழு பல் பூண்டும் ரெண்டு துண்டு இஞ்சியும் நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக சீரகம், ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை, வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அரை டம்ளர் அளவுக்கு புளிக்காத தயிர், தேவையான அளவு கல்லுப்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, மல்லி இலை அரை கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நாம் இதை இப்போது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பவுலுக்கு நாம் இப்போது மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றிட்டாங்க. மாவு நல்லா திக்காக இருக்குது. நம்ம இப்போது தோசை தான் நம்ம இதில் ஊற்ற போகிறோம். அதனால் அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம மிக்சி ஜாரை அலசி தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளே நம்மளுக்கு தொட்டுக்க ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். ஆறு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கல்லுப்பு, புதினா கால் கைப்பிடி அளவு, மல்லித்தழையும் அதே அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக நம்ம எடு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச விழுதை நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய தயிரில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இது தொட்டுக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. புதினா மல்லியோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் இதோடு ஸ்டாப் பண்ணிட்டேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கேரட்டு, இல்லைனா வெங்காயம், இல்லைனா வெள்ளரிக்காய், இது மூணில் ஏதாவது ஒன்றும் நம்ம அந்த தயிரில் ஆட் பண்ணி தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு கல் வச்சுட்டு நம்ம இப்போது தோசையாக ஊற்றிக்கலாம். நெய் அல்லது ஆயில் எது வேணாலும் நம்ம விருப்பத்திற்கு தகுந்தாற் போல் ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நான் திருப்பி போட்டு வேக வைக்கிறேன். இதை நம்ம திருப்பாமலும் ஒரு பக்கம் வெந்த உடனேயும் நம்ம அப்படியே மடிச்சும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் நாம் இப்போ இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போது அதே போல் இன்னொரு தோசையை நம்ம ஊற்றிக்கலாம்.
எப்போவும் நம்ம அரிசி மாவில் தான் தோசை ஊற்றுவோங்க. இது போல் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக ஒரு தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு ஊற வச்சிட்டோம்னா மார்னிங் எந்திரிச்சோன்னா அரைச்சி நம்ம தோசை ஊற்றிக்கலாம். டக்குன்னு வேலையும் முடியும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ அடுத்த தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹெல்த்தியான கருப்பு மூக்கடலை தோசையை ட்ரை பண்ண நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.